வாரணாசி மக்களவை தொகுதியில பிரதமர் மோடி ஜெயிப்பாரா இல்லையா? இந்த கேள்வி நிச்சயமா யாருக்கும் இருக்காது. பிரதமர் மோடி எவ்வளவு ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிக்க போறாரு அப்படிங்கிற கேள்வி வேணா இருக்கலாம். இதை நான் சொல்லல, வட இந்திய அரசியலையும் தேசிய அரசியலையும் கூர்ந்து கவனிக்கக்கூடிய அரசியல் பார்வையாளர்களே இதை தான் சொல்றாங்க. அதற்கு காரணம் 2014 இருந்து இப்போ வரைக்கும் நடைபெற்ற மக்களவை தேர்தலில் பிரதமர் மோடி வாங்கிய வாக்குகள், அவரை எதிர்த்து போட்டியிட்டவர்கள் வாங்கிய வாக்குகள். வாரணாசி அப்படிங்கிறது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ரொம்பவே முக்கியமான ஒரு தொகுதி. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 80 தொகுதிகளில் வாரணாசிக்கான முக்கியத்துவம் அதிகரித்தது எப்போ அப்படின்னா 2014 தான். காரணம், 2014 தேர்தலின் போது பாஜகவின் பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்ட நரேந்திர மோடி வாரணாசி தொகுதியிலும் போட்டியிட்டார். அந்த நேரத்தில் 2 தொகுதியில போட்டியிட்டாரு, அதுல வாரணாசியும் ஒன்று. வாரணாசி தொகுதியில் பிரதமர் மோடி போட்டியிட்ட முதல் தேர்தலில் அவர் வாங்கிய வாக்குகள் 3.72 லட்சம். மொத்தமாக பதிவான வாக்குகளில் 56.37% வாக்குகளை நரேந்திர மோடி பெற்றிருந்தார். அந்த தேர்தலில் 2014 இப்போதைய டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் பிரதமர் நரேந்திர மோடியை எதிர்த்து அதே வாரணாசி தொகுதியில் போட்டியிட்டார். ஆனால் அவர் தோல்வியை தழுவினார். அந்த நேரத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் இருந்தார், காங்கிரஸ், இப்படி பல முனை போட்டியிருந்தாலும் பிரதமர் மோடி 56.37% வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அதற்கு அடுத்தபடியாக 2019 நாடாளுமன்ற தேர்தலிலும் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த வாரணாசி தொகுதியில தான் மறுபடியும் நரேந்திர மோடி போட்டியிட்டார். இந்த முறை அவர் வாங்கிய வாக்குகள் அதை விட அதிகம், 2014 விட அதிகமாக வாங்குறாரு. 4.5 லட்சம் வாக்குகளையும் ஒட்டுமொத்தமாக பதிவான வாக்குகளில் 63.6% வாக்குகளையும் நரேந்திர மோடி வாங்குறாரு. இப்படி அடுத்தடுத்த 2 தேர்தலிலும் ஒரு பெரிய வெற்றியை வாரணாசி தொகுதி பிரதமர் மோடிக்கு தேடி தந்திருக்கிறது. மூன்றாவது முறையாக வாரணாசி தொகுதியில் வேட்பாளராக களமிறங்கியிருக்கிறார். பிரதமர் அங்கே போட்டியிடுறாருன்னு சொன்னதுமே நிறைய பேர் அங்கே வேட்புமனு தாக்கல் பண்ணாங்க. அது எல்லா ஊர்லேயுமே நம்ம பார்க்க முடியும். ஒரு பிரபலமான வேட்பாளர் இருக்கார் அப்படின்னா அந்த இடத்துல நிறைய வேட்புமனுக்கள் வரும். காரணம், ஜனநாயக ரீதியாக நான் பிரதமரை எதிர்த்து நிற்கணும், இல்லை அந்த வேட்பாளரை எதிர்த்து நிற்கணுங்கிறது என்னுடைய உரிமைன்னு ஒரு சிலர் சொல்லலாம். சிலர் விளம்பரத்துக்காக அங்கே போட்டியிடலாம். எது எப்படியோ அது எப்போவுமே அதிகமாக தான் இருக்கும். அதே போல் 41 பேர் இந்த வாரணாசி தொகுதியில் பிரதமரை போட்டியிடக்கூடிய தொகுதியில் 41 பேர் வேட்புமனு தாக்கல் பண்ணுறாங்க. ஆனால் இறுதியாக இந்த ஸ்க்ரூட்டினி எல்லாம் முடிந்த பிறகு 7 பேர் தான் ஃபில்டர் ஆகி வர முடிஞ்சது. மற்றவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய நாமினேஷன் ரிஜெக்ட் ஆயிடுச்சு. இந்த முக்கியமான தொகுதியில் காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அஜய் ராய் அப்படிங்கிறவர் நிறுத்தியிருக்காங்க. இவர் வந்து முன்னாள் பிஜேபிக்காரர் அப்படிங்கிறது கூடுதலான ஒரு தகவல். 2009 தான் அவர் பாஜக இருந்து விலகிறார். ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் எம்எல்ஏவா இருந்தவருக்கு 2009 எப்படியாவது பார்லிமெண்ட் சீட்டு வாங்கணும், எம்பி எலெக்ஷன்ல நிற்கணுன்ற ஆசை வருது. ஆனால் பாஜக அவருக்கு சீட்டு கொடுக்காம பாஜகவின் மூத்த தலைவரான முரளி மனோகர் ஜோஷிக்கு கொடுக்குறாங்க. அதனால பாஜகல இருந்து வெளியேறி அப்போது சமாஜ்வாதி கட்சியில இணைந்து பிஜேபியை எதிர்த்து போட்டியிடுறாரு. இறுதியில தோல்வி அடைகிறாரு. அதன் பிறகு அவர் காங்கிரஸ் கட்சிக்கு வராரு. காங்கிரஸ் கட்சியில அவருக்கு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுக்கப்படுது. அங்க ஜெயிக்கிறாரு. மறுபடியும் என்ன பண்றாங்கன்னா 2014 modi வாரணாசி தொகுதியை தேர்ந்தெடுத்ததுமே காங்கிரஸ் மோடியை எதிர்த்து களமிறக்கிய வேட்பாளர் தான் இந்த அஜய் ராய். பிரதமர் நரேந்திர மோடியை எதிர்த்து போட்டியிட்டு படுதோல்வி அடைந்தார் 2014. 2019லயும் காங்கிரசினுடைய வேட்பாளராக இதே அஜய் ராய் தான் போட்டியிட்டாரு. அவர் அந்த முறையும் மூன்றாவது இடத்துக்கு தான் தள்ளப்பட்டார். ஏன்னா 2019 மோடியை எதிர்த்து இரண்டாவது இடத்துக்கு வந்தது சமாஜ்வாதி கட்சியினுடைய வேட்பாளர். நான்காவது முறையாக அதே வாரணாசி தொகுதியில அஜய் ராய் போட்டிடுறாரு. பிரதமர் மோடியை எதிர்த்து மூன்றாவது முறை போட்டிடுறாரு. ஆனா இந்த முறை அஜய் ராய்க்கு ஆம் ஆத்மி கட்சியினுடைய ஆதரவும் இருக்கு, சமாஜ்வாதி கட்சியினுடைய ஆதரவும் இருக்கு. எனவே அவர் ஒரு டஃப்பான ஃபைட்டை கொடுப்பாரு அப்படின்னு நம்புறாங்க. பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த முறை 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்கு இல்லை ஒரு 6 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை பிரதமர் மோடி அங்கே பெறுவாருன்னு நம்பிக்கையோட சொல்றாங்க. அதுதான் ஒவ்வொரு எலெக்ஷன் ட்ரெண்ட்லையும் இருந்திருக்கு. முதல் முறை 3.72, அடுத்த முறை 4.5. அதனால இந்த முறை 6 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை பிரதமர் மோடி அங்கே நிச்சயம் பெறுவார் அப்படிங்கிறத உறுதியோடு பாஜகவினர் சொல்றாங்க. வாரணாசி மக்களவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் 1991ல இருந்து அது பாஜகவின் அசைக்க முடியாத கோட்டையாக இருக்கிறது. எப்படி நம்ம காங்கிரஸ்ல ரேய்பரேலி அமேதி வந்து அவங்களோட தொகுதின்னு சொல்றோமோ அதே மாதிரி 91ல இருந்து இந்த வாரணாசி தொகுதி அப்படிங்கிறது பாஜகவின் கோட்டையாக இருக்கிறது. அங்கே பாஜக வேட்பாளர்கள் யாரை நிறுத்தினாலும் அவங்க ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அது பாஜகவுக்கு ஃபேவரான தொகுதியாக மாறி இருக்கு. ஆனால் ஒரே ஒரு முறை அவங்க தோல்வி அடைந்திருக்காங்க 2004 நாடாளுமன்ற தேர்தலில். அப்போது காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ராஜேஷ்குமார் அப்படிங்கிறவர் வாரணாசி தொகுதியில் ஜெயிக்கிறாரு. அதன் பிறகு 2009 முரளி மனோகர் ஜோஷி அந்த தொகுதியில் போட்டியிட்டாரு. 2014 இருந்து அது ஸ்டார் தொகுதியாக மாறியது. பிரதமர் நரேந்திர மோடி போட்டியிட தொடங்கியதிலிருந்து 2 முறை எம்பி ஆகிய அதே தொகுதியிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட நரேந்திர மோடி மூன்றாவது முறையாகவும் வாரணாசி தொகுதியிலிருந்து எம்பியாக தேர்வு செய்யப்படுவாரா, தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.